ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்திருக்கோம். வேள்பாரி நம்ம 23 எபிசோட் பார்த்துருக்கோம். இப்போ 24வது எபிசோடுக்குள்ள போவோம். இந்த 24வது எபிசோட் போகும்போது நம்ம ரெகுலர் லிசனர்ஸ் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வந்து இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இன்ட்ரோல் பேக்ல கதையை நிப்பாட்டியிருக்கோம். ஒரு படம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த படம் பார்க்கும்போது முதல் ஒரு 40 நிமிஷம் கதைக்குள்ள போறதுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக டைம் எடுத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் படம் விறுவிறுன்னு போகும். இன்ட்ரோல் பேக் விட்டுருவாங்க அப்படின்னா எப்படியோ அது மாதிரி தான் நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் விட்டு விட்டா சொன்னோம். அந்த விட்டு விட்டா சொன்னதை ஒரு இடத்துல வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி அந்த நம்ம முன்னாடி சொல்லும் போது சின்ன சின்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கதை தனித்தனி கதையா இருந்தாலும் கடைசியா வந்து சேர்றப்போ அந்தந்த ஒவ்வொரு கதையிலேருந்து ஒவ்வொரு சின்ன சின்ன பிட்டு வந்து ஜாயின் ஆகிற இடம் உங்களுக்கு ஒரு கனெக்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அது மாதிரியே தான் இப்பயும் நம்ம செகண்ட் ஹாஃப்னு சொல்ல போறோம். செகண்ட் ஹாஃப்லையும் கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நடுவில் சின்ன சின்ன கிளை கதைகள் மாதிரி வரும். இந்த கதைகள் போறவங்க பின்னாடி மேட்ச் ஆகும். நீங்க கொஞ்சம் பொறுமையா அந்த கதை கேட்கும்போது கொஞ்சம் பொறுமையா கேட்டுக்க வேண்டியதான். கேட்டு அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த கதைகள்லாம் பின்னாடி ஒரு கட்டத்துல வரும், வேற ஒண்ணும் இல்லை. அதே வேள்பாரி ஆரம்பிக்கும் போது என்ன இருந்துச்சோ அதே மாதிரி சில சில கிளை கதைகளும் வரும். அதே மாதிரி நம்ம சொல்லும் போது கற்பனை பண்ணிக்கிங்க. நம்ம சொல்ல வர விஷயத்தை அப்படியே முழுக்க கற்பனை பண்ணிக்கோங்க. இப்ப வேள்பாரி எபிசோட் நம்பர் 24க்குள்ள போவோம். அதாவது பாண்டிய நாடு மதுரையில அந்த வைப்பூர் துறைமுகம் அப்படிங்கிற அந்த துறைமுகமே நெருப்புல சூறையாடப்பட்டது நம்ம பார்த்தோம். அந்த நெருப்புல சூறையாடுறது மட்டும் இல்லாம கப்பல் எல்லா கப்பல்களும் எரிஞ்சது. அதாவது வணிகர்கள் கப்பல், யவனர்கள் கப்பல், பாண்டியர்களோட கப்பல், கல்யாணத்துக்கு விருந்துக்கு வந்த இந்த விருந்தினர்களோட கப்பல், இப்படி எல்லாத்தோட கப்பல்களுமே அங்கே முழுக்க பெரிய கப்பல்ல இருந்து சின்ன கப்பல்ல இருந்து தமிழ் கப்பல்ல இருந்து ஆங்கில கப்பல் வரைக்கும், அதாவது யவனர்கள் கப்பல் வரைக்கும் அனைத்து கப்பல்களும் எரிஞ்சதை பார்த்தோம். எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அவங்கள துரத்திட்டு வந்த இளமருதன், அதாவது இளமாறன் இருக்காங்க, அந்த இளமாறன், அந்த இளமாறனோட தலையை நீலன் வெட்டி துண்டாக்குனதையும், அதுக்கப்புறம் காலம்பன் கூட்டம், அடிமைகள் கூட்டம், அங்க கப்பல் வந்து தப்பிச்ச அடிமைகள் கூட்டம், அவங்க எல்லாம் சேர்ந்து நீலனோட சேர்ந்து பரம்பு மலைக்கு வந்து சேர்ந்ததையும் பார்த்தோம். பரம்பு மலைக்கு வந்து சேர்ந்ததும் அங்க விழா களை கட்ட தொடங்கியதும் பார்த்தோம். அதாவது அங்க ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். ஏன்னா ஒரு மிகப்பெரிய பாண்டிய பேரரசு, அந்த மூணு பாண்டிய பேரரசுல முக்கியமான பேரரசு, அந்த மூணு பேரரசுகளே முக்கியமான பேரரசு பாண்டிய பேரரசு. அந்த பேரரசையே ஒருத்தன் வந்து துறைமுகத்தை எரிச்சு சாம்பலாக்கி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்று கொண்டு வந்திருக்கான், தேவாங்க விலங்குகளை திரும்ப கொண்டு வந்துட்டான் அப்படிங்கிறப்ப அதுதான் அங்க வந்து மிகப்பெரிய பேசு பொருளா இருந்துச்சு. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், அந்த கொண்டாட்டம் பூராமே நெருப்பு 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 பத்திய பாடல்களா தான் இருந்துச்சு. உலகெங்க இருக்க பாணர்கள் இருக்காங்களா, அந்த பாணர்கள் பூராமே அந்த நெருப்பு பத்தியதை பேச ஆரம்பிச்சிருவாங்க, பாட ஆரம்பிச்சிருவாங்க, பாட்டு பத்தி ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அவங்க பாட்டு பூராமே பார்த்தீங்கன்னா அந்த நெருப்பு, வைப்பூர் துறைமுகம், மதுரை, பாண்டிய நாடு எரிஞ்சது, இப்படிதான் இருக்கும். ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாட ஆரம்பிச்சிருவாங்க. வேக வேகமா அது போய் இந்த எல்லாத்துக்கும் போய் சேரும் அவங்க பாட்டு. ஏன்னா அப்ப இருந்த மூவர்கள்லயே பாண்டியர் தான் வந்து புகழ் ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. அந்த பாண்டியரோட புகழ் ரொம்ப உயரத்துல இருந்தாலும் அந்த உயரத்துக்கும் மேல இந்த நெருப்பு அதுக்கும் மேல போய் வேகமா மேல எரிஞ்சிச்சு. அப்படிப்பட்ட அந்த பாண்டியரோட புகழை விட இப்ப பாரியோட புகழ் அதிகமா பரவணுச்சு. பாண்டியர்களோட ஆட்டம், வன்னியர்களோட ஆட்டம்னு பயங்கரமா இருந்துட்டு இருந்த மதுரை இப்ப நெருப்போட ஆட்டமா மக்கள் கண்ணில் பட ஆரம்பிச்சிச்சு. அந்த மக்களுக்கு அது வெறும் செய்தியா தான் பார்த்தாங்க மக்கள். ஏன்னா அவங்க அது வரைக்கும் அந்த ஆட்டத்தை பார்த்துட்டு இருக்காங்க, கொண்டாட்டத்தை பார்க்காம அந்த ஆட்டம் அவங்க திமிரா பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அது பூரா செய்தியா பார்த்தாங்க. சேரனுக்கும் சோழனுக்கும், அதாவது கிட்டத்தட்ட மற்ற பேரரசுகளான சேர சோழ பாண்டியர்கள்ல அந்த பாண்டியர்கள் இப்போ எரிஞ்சிருச்சு. சேர சோழ பாண்டியர்களுக்கும் அவங்களுக்கும் இந்த பாட்டை வந்து திரும்ப திரும்ப பாட சொல்லி கேட்டாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் இருக்க மாதிரி அவங்களுக்கும் பொறாம. பாண்டியர் மூவேந்தர்கள் அவன் முதல் இடத்த அந்த காலகட்டத்துல பாண்டியர் முதல் இடம் பிடிச்சிருக்கான். ஏன்னா அது போக சூழ்கடல் முதுவன் வீட்டுல சம்மந்தம் எடுத்திருக்கிறான், இன்னும் கொஞ்சம் அவன் உயரத்துக்கு போக போறாங்கிற பொறாம இருக்கும்ல. அப்ப அவன் அந்த பொறாமையில அவங்க எரிஞ்சதை வந்து இவங்களுக்கு வந்து சந்தோஷமா இருக்கும். ஏன்னா கல்யாண விழால எதெல்லாம் பெருமையா பேசுனாங்களோ இப்ப அதை எல்லாத்தையும் கேலி கூத்தா சிரிச்சுட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட எல்லா பாணர்களையும் அந்த பாட்டு பாடுறவங்களையும் திரும்ப திரும்ப அந்த பாட்டை பாடுங்க ஒரு தடவை, அந்த பாட்டை பாடுங்க ஒரு தடவைன்னு சொல்லி கெஞ்ச ஆரம்பிச்சு பாட்டை பாட ஆரம்பிச்சு பரிசு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த நெருப்பு எரியிற செய்தி இருக்குல்ல, அதை பரவுறதை தடுக்க முடியாது. ஏன்னா நமக்கே தெரியும் ஏற்கனவே தடுக்க முடியாத ஒண்ணு பரவுறதை வேகமா தடுக்க முடியாது. ரெண்டே ரெண்டு விஷயம், ஒண்ணு வந்து நெருப்பு, இன்னொன்னு கதை. அந்த கதையை தான் இப்ப பாட்டு மூலமா பரப்பிட்டு இருக்காங்க. அதுவும் வெஸ்பானியன் இருக்கான்ல, அந்த வெஸ்பானியன் கப்பல் எரியறதை பார்த்து அந்த கப்பலை காப்பாத்துறதுக்காக உள்ள இறங்கும் போது அவன் மேலேயும் நெருப்பு பத்திக்கிச்சு. அவனை காப்பாத்துறதுக்காக அவனை தண்ணிக்குள்ள தள்ளி விட்டாங்க. ஆனா தண்ணிக்குள்ளேயும் நெருப்பு எரிஞ்சிட்டு இருந்தனால அவன் உயிரோட இருந்தானா இல்ல செத்து போயிட்டானே தெரியாத அளவுக்கு இருந்துச்சு. இப்படி ஒரு துறைமுகத்தையே அழிச்சிட்டாயா வேள்பாரி அப்படிங்கிற செய்தி ரொம்ப வேக வேகமா காட்டு தீ மாதிரி பரவணுச்சு. நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கடக்குது. நாட்கள் கடந்து ரொம்ப நாள் கழிச்சு அந்த திரையர் கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த திரையர் கூட்டம் இப்போ பரம்பு நாட்டுல பரம்பு குடியா மாறிடுச்சு. கொற்றை கூத்துல அந்த சாமி கும்பிடுவாங்கல்ல, அது மாதிரி கொற்றை களம் இருக்குல்ல, அந்த கொற்றை களத்துல சாமி கும்பிடும் போது ஒவ்வொரு குளத்துக்கும் ஒவ்வொரு பழங்களை வச்சு சாமி கும்பிடுவாங்க. அப்படி பழங்கள் வைக்கும் போது திரையர் குலமும் இப்ப அவங்களுக்காக சாமி கும்பிடுறதுக்காக ஒரு பழங்களை அங்க வைப்பாங்க. பழங்கள் வைக்கும்போது அந்த குலநாகினி அந்த பழத்தை திறக்க கண்ணை திறப்பாங்கல்ல, நம்ம என்ன சொல்லியிருப்போம் பாத்தீங்களா, பழங்களுக்கு கண்ணு திறந்து வைப்பாங்க. அந்த கண்ணு திறக்க போகும்போது திரையர் பழத்தை இவர் திறக்க வேணாம்னு சொல்லுவார் தேக்கன். ஏன்னா நம்மள்ட்ட அந்த திரையர் கூட்டத்தை கொண்டு வந்து சேர்த்ததே கண்ணு திறக்காத பழம் தான் அப்படின்னு சொல்லுவார் தேக்கன். உடனே குலநாகினி அளவன்கிற அந்த பையனை கூப்பிட்டு முத்தம் கொடுப்பாங்க. முத்தம் கொடுத்து நீ தான் ஏன் காரணம்னு. ஆனா அது ஏன்னு களமனுக்கு புரியாது, ஏன்னா அவருக்கு தெரியாதுல்ல அந்த அளவன் தான் காரணம்னு. அப்ப பரம்பு நாட்டோட ஆசான் தேக்கன் என்ன சொல்லுவார் அப்படின்னா, வழக்கமா நாம வந்து 16 குலங்கள் இந்த கொற்றை கூத்துல பங்கு பெறும். இனிமேல் அடுத்த முறையில இருந்து கொற்றை கூத்து நடத்த ஒரு முறை எப்போ நடக்குதோ அப்ப இருந்து இனிமேல் 17 குலங்களா மாறும் இது. ஆனா அந்த 17வது குலம் திரையர் கூட்டம் இருக்குல்ல, இது வந்து தேவவாக்கு விலங்கு வந்து பழத்தை எடுத்து அதுக்கப்புறம் சொல்ற குலம் அல்ல, தேவவாக்கு விலங்கையே எடுத்துட்டு போயிட்டு வந்த கதை அப்படின்னு தேக்கன் சொல்லுவாரு. காது கிளிய ஆட்டம் தொடங்கிரும். எல்லாரும் 16 குலங்களுக்காக வழக்கமா நடைபெற கொற்றை கூத்து இனிமேல் 17 குலங்களுக்காக மாறும். ஆனா இது வந்து தேவவாக்கு விலங்கு வந்து பழத்தை எடுத்து சொல்ற கதை கிடையாது, தேவாங்கு விலங்கையே எடுத்துட்டு போன கதை அப்படின்னு சொல்லுவார் தேக்கன். உடனே அங்க ஆட்டம் தொடங்கிரும், கூத்து தொடங்கிரும். அதாவது கொற்றை கூத்து கிடையாது, கொற்றை கூத்து களம் நடக்கல, அந்த களத்துல இப்ப இவங்க வந்து சேர்ந்ததுக்கான கூத்து தொடங்கும். அந்த கூத்து தொடங்கும் போது திரையர் குலத்துல இருந்து ஒரு பெண் ஒருத்தவங்க வந்து நடனம் ஆட ஆரம்பிப்பாங்க. ஆனா வந்த கொஞ்ச நேரத்துல அவங்க ஆவேசம் அதிகமாயிட்டே போயிடும். அவங்க ஆவேசத்தை யாராலையும் கட்டுப்படுத்தவே முடியாது.
வழக்கமா அப்படி யாரும் ஆவேசமா ஆடுனா அந்த ஆவேசத்தை கட்டுப்படுத்துறதுக்கு எப்பவுமே குலநாகினி வருவாங்கல்ல, குலநாகினி வந்து தடுப்பாங்க. ஆனா இந்த முறை குலநாகினியாலே தடுக்க முடியாது. ஏன்னா எப்படி வந்து திரையர் கூட்டம் ஆண்கள் வந்து மிகப்பெரிய பலசாலிகள், அதே மாதிரி பெண்களும் தான் ரொம்ப உடல் அளவுல ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட ரொம்ப பலசாலிகள் அவங்க. அவங்கள நிப்பாட்டவோ தடுக்கவோ யாராலையும் முடியாது. அப்படி யாராலையும் தடுக்க முடியாது. இப்ப என்னதான் பண்றது அப்படின்னு யோசிக்கும் போது பாரியே கொஞ்சம் நடுங்க ஆரம்பிச்சிருவாரு. ஏன்னா இவங்க இவ்வளவு ஆவேசமா ஆடுறாங்களேன்னு. அப்ப பாரியோட மனைவி ஆதினி ஒண்ணு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சூழி வேலை கும்பிட்டு ஒரு ஆண் வெற்றிலையை கொண்டு வந்து அவங்க பக்கத்துல வைங்க, அவங்க கோவம் தணிஞ்சு அமைதி ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வெத்திலையை வச்சு அங்க வச்ச உடனே அந்த பொண்ணு அந்த ஆட்டம் அடங்கி சாமி கும்பிட்றதை நிப்பாட்டி அந்த சாமி ஆடுறதை நிப்பாட்டிடுவாங்க. அப்பதான் எல்லாத்துக்கும் தெரியும் சாமி ஆடினது தூதுவ போல இருக்கு அப்படின்னு. இப்படிதான் புதுசு புதுசா இப்ப வழக்கங்கள் வரும் போல இருக்கு. இதுக்கு முன்னாடி இப்படிதான் தோணிருக்கும் போல இருக்கு. 16 குலங்களுக்கும் ஒவ்வொரு முறை அவங்க சாந்தமாகறதுக்கு ஏதாவது ஒரு வழிகள் மரபுகள் இப்படிதான் ஒவ்வொருவும் உருவாகி இருக்கும் போல இருக்குன்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி சந்தோஷமா போயிட்டு இருக்கும் இந்த சைடு. இன்னொரு பக்கத்துல சேரன் அவனோட அவன் அவை சபை இருக்குல்ல, அந்த சபையில ரொம்ப சந்தோஷமா இருப்பான். யாரு? சேர பேரரசன். ஏன்னா அந்த பாண்டிய நாடு எரிஞ்சது வந்து செய்தி வந்து ரொம்ப பயங்கரமா வந்திருக்கும். அதை பயங்கரமா வந்திருக்கும் போது பாட்டு பாடின எல்லாத்துக்குமே பரிசுகளை அள்ளி அள்ளி கொடுப்பான். ஏன்னா இனிமேல் அவன் பாண்டியன் அல்ல, அவன் மீன் இல்ல, அவன் சுடப்பட்ட மீன், அவன் எரிக்கப்பட்ட மீன், அவன் வெந்து போன மீன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா பாட்டு பாடுற எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷத்துல அள்ளி அள்ளி கொடுப்பான். பாட்டு பாடுறவங்க அந்த துறை பாணர்கள் இருக்காங்களா அவங்கள்ட்ட ஃபர்ஸ்ட் பாட்டை கேட்பான். அப்புறம் துறைமுகத்துல கடை போட்டிருப்பாங்கல்ல இந்த வியாபாரம் செய்யறதுக்கா, அவங்கள்ட்ட வந்து கதை கேட்பான். அவங்கள வர சொல்லி அவங்க அப்புறம் மிட்டாய் கடை போட்டிருப்பாங்க, அவங்கள்ட்ட வந்து கதை சொல்லி கேட்பான். அப்புறம் இப்படி ஒவ்வொருத்தவங்களா போனவங்கள்ட்ட கதை சொல்லி கேட்பான். கடைசியில வணிகத்துக்கு போனாங்களா வணிகர்கள், அவங்களையும் கூப்பிடுவான். கூப்பிட்டு இந்த எங்க எப்படிங்க இருந்துச்சு அதை சொல்லுங்களேன், எனக்கு ஆர்வமா இருக்கு, துறைமுகம்லாம் வைப்பூர் துறைமுகம் எப்படிங்க இருந்துச்சு அப்படின்னு கேட்பான். அவங்க சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அங்க பெண்கள் நிறைய பேர் போயிருப்பாங்க. அந்த நடனம் ஆட போனாங்கல்ல பெண்கள், அவங்கள கூப்பிட்டு இவங்க சபையில ஆட வச்சு அப்படியே பாட்டு சொல்ல, அந்த கதையை சொல்லேன், ஏ வைப்பூர் துறைமுகம் எப்படி இருந்துச்சு எப்படி இருந்துச்சு சொல்லுவாங்க. கடைசியா அந்த கப்பல்ல வேலை செஞ்சவன் இருக்கான், அவன் ஒரு மொழிபெயர்ப்பாளன், அவன் வந்து கதையை சொன்னான். ஒவ்வொரு கதையா கேட்டுட்டு இருந்தவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்த சேரனுக்கு கடைசியா அந்த மொழிபெயர்ப்பாளன் இருக்கான்ல, அவன் சொன்ன கதை அந்த நெருப்பையே அவன் மேல கொட்டின மாதிரி இருக்கும். ஏன்னா உண்மையா கதை சொல்லியிருப்பான். அதாவது மத்தவங்களாம் அழிஞ்சு போன பாண்டியர்களை பத்தி கதை சொல்லுவாங்க, அழிஞ்சு போன துறைமுகத்தை பத்தி கதை சொல்லுவாங்க. ஆனா இவன் என்ன சொல்லுவான்னா, அந்த மொழிபெயர்ப்பாளன் கப்பல்ல வேலை பார்த்தனால அழிச்சவங்க கதை சொல்லுவான். அதாவது பாரி தான் செஞ்சான் அப்படிங்கிற கதையை சொல்லுவான். இவ்வளவும் செஞ்சது பாரியா அப்படிங்கிறத இவனால் நம்பவே முடியாது. இது வரைக்கும் சந்தோஷத்துல சுட்டுட்டு இருந்த நெருப்பு இப்போ வந்து அவனை சேர்த்து எரிக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அதுக்கு காரணம் ஒண்ணு இருக்கு. ரொம்ப காலமா அவன் பாண்டிய நாட்டுல ரொம்ப தூரத்துல இருக்க பாண்டிய நாடு, இவன் ரொம்ப காலமா வந்து பாரி அழிக்கும்னு நினைக்கிற நாடு. ரொம்ப தூரத்துல இருக்க பாண்டிய நாட்டையே பக்கத்திலேயே போகாமே பாரி அழிச்சிட்டானே, நம்ம பக்கத்துல இருக்கோமே, அது போக அவனை அழிக்கிறதுக்காக புதுசா ஒரு வழியெல்லாம் உருவாக்கிட்டு இருக்கோமே பரம்பு மலைக்குள்ள போறதுக்கு, அந்த வழி செய்யற வேலை கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. அப்படி முடியிற தருவாயில இருக்கு. பல வழிகள்ல இந்த காட்டை கிழிச்சு சேர வீரர்கள் உள்ள போயிட்டு இருக்காங்க. திட்டமிட்டபடி கொஞ்ச நாள்ல போர் தொடங்கலாம்னு இருந்தோமே, இப்ப போர் தொடங்குறதுக்கு இவ்வளவு கொஞ்ச நாள் தான் இருக்கு நம்ம திட்ட பிரகாரம். ஆனா அதுக்குள்ள இப்படி ஒரு செய்தி வந்து சேர்ந்துருச்சேன்னு சேர மன்னனான சேர பேரரசான உதியஞ்சேரலுக்கு ரொம்ப பயம் வந்திருக்கும். மறுபக்கம் இது வரைக்கும் நம்ம கதையில பாத்திராத சோழர்கள், அந்த சோழ பேரரசர் சோழவேலன் இருக்காரு, அவர் பேரு, கதை அப்படியே பேரை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அவரோட பையன் பேரு செங்கன சோழன். அந்த செங்கன சோழனுக்கு தான் சூழ்கடல் முதுமனோட பொண்ணை கல்யாணம் பண்றதா இருந்துச்சு. ஆனா அந்த பாண்டியன் என்ன பண்ணிட்டான், முத்துக்கள் இருக்குல்ல, நிறைய முத்துக்கள், அந்த முத்துக்களை ஆசையா காமிச்சு அந்த சம்மதத்தை தான் பக்கம் இழுத்துக்கிட்டான். அதனாலேயே இந்த கல்யாண செய்தி மேல ரொம்ப வெறுப்பா இருந்துச்சு இந்த பேரரசன், இந்த சோழ பேரரசன். அதுவும் போக அந்த விழா மாத கணக்குல நடந்துச்சு, வருஷ கணக்குல இழுக்கிற மாதிரி போய் ஒரு 2 மாசம் நடந்துச்சு, 3 மாசம் நடந்துச்சுன்னு சொன்னாங்கல்ல, அது அவனுக்கு ரொம்ப ரொம்ப கவலையா இருந்துச்சு. ஏன்னா ஒரு விழா, கல்யாண விழாவே இவ்வளவு 2 மாசம் கணக்கு நடத்துறானே, அதுவும் அந்த விழால பாத்தீங்கன்னா எவ்வளவு பிரம்மாண்டம் இருந்துச்சு அப்படின்னு கதை கதையா வந்துட்டு இருந்துச்சு இல்ல. அந்த நடந்தது பூராமே இவனுக்கு அவமானமா தான் இருந்துச்சு. நம்ம நடந்திருக்கணும், நமக்கு நம்ம வீட்டுல நடந்துருக்க வேண்டிய கல்யாணம் இப்படி போயிருச்சு, இப்படி போயிடுச்சு, நம்ம ஏற்கனவே வெந்துட்டு இருப்பான். இப்ப ஒரு துறைமுகமே அழிஞ்சு போச்சுடா அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஜாலியா குதிச்சுட்டு இருப்பான். நான் தன் மகனுக்கு நான் கல்யாணம் பண்ணலாம்னு இருந்தோம், இப்ப வந்து அந்த அவன் அவன் மகனுக்கு இழுத்தான்ல, இப்ப அவன் துறைமுகமே எரிஞ்சு போச்சுடா, நாசமா போட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு சந்தோஷமா இருப்பான். அப்படி பேரரசர் சோழவேலன் சந்தோஷத்தை சொல்லி குடிக்கும் போது வரவங்களுக்கெல்லாம் அவரும் பரிசு பொருட்களை அள்ளி கொடுப்பாரு. அப்ப அவன் மகன் செங்கன சோழன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, அவங்க அப்பாட்ட போய், ஏப்பா பாண்டிய நாடு எரிஞ்சதுக்கே இவ்வளவு சந்தோஷப்படுறியே, பரம்பு நாடு சேர்ந்து எரிஞ்சா எவ்வளவு சந்தோஷப்படுவேன் அப்படின்னு கேட்பான். அது எப்படிடா மகனே முடியுமா அப்படிம்பான். முடியும்பா, அதுக்கு ஒரு வழி இருக்கு. ஏன்னா இத்தனை நாளுக்கும் இவ்வளவு வருஷத்துல வழி தெரியாம இருந்தேன், இப்போ ஒரு அதுக்கான வழியை கண்டுபிடிச்சிட்டேன்னு மகன் சொல்லுவான். அப்படி என்னடா வழின்னு அப்பன் கேட்டதும், அப்பா பாரி இத்தனை நாள் வரைக்கும் நம்மளை பெருசா எடுத்துக்கிட்டதே கிடையாது, நம்மளும் பாரியை பெருசா எடுத்துக்கிட்டே கிடையாது, அவங்கள சண்டை போட்டதே கிடையாது. ஆனா இந்த சேரர்கள் இருக்காங்கல்ல, அவங்க கூட ஏற்கனவே அவமானப்பட்டு அவங்களோட பழைய பகை ஒண்ணு இருக்கு. அது போக இப்ப அவங்களோட அமைச்சரோட கையை வேற வெட்டி அனுப்பிச்சிருக்கிறான் பாரி. அதனால அவனே அவங்களுக்கு போர் பண்றதுக்கு வழி ஏற்படுத்தி கொடுத்தான். இப்ப அவங்க போர் பண்றதுக்கு இவங்க வழி பண்ணிக்கிட்டு ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க சேரர்கள். இப்ப புதுசா அவமானப்பட்டு நிக்கிறது பாண்டியன். அவனோட துறைமுகத்தை எரிச்சு அவனோட கோபத்துக்கும் இப்ப ஆளாகிட்டாங்க பரம்பு நாடு. அதாவது பரம்பு நாட்டோட கீழ் திசை சொல்ல போனா கிழக்கு திசை. அந்த கிழக்கு திசையில இருந்தும் மேல் திசை மேற்கு பக்கத்துல இருந்தும் 2 படம் வரும். ஒண்ணு பாண்டிய படம் வரும், இன்னொன்னு சேர படம் வரும். இவங்க 2 படையும் ஒன்னா சேர்ந்து சண்டை போட்டுட்டு இருக்கும்போது பாரி அவங்க கூட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருப்பான். அவன் கவனம் பூரா அந்த ரெண்டு திசை பக்கத்துல இருக்கும். அப்ப நம்ம வடக்கு திசையில இருந்து மலைகளுக்கு நடுவுல நம்மளோட படைகளை உள்ள விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு அது தெரிய போறதே கிடையாது, உணர போறதும் கிடையாது. அதுதான் நமக்கான வசதி. நம்ம தாக்க போறது குறிப்பா இன்னொரு முக்கியமான விஷயம், பரம்பு நாட்டோட தலைநகரத்தையோ அல்லது பாரியையோ இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சஸ்பென்ஸாவே வச்சுட்டு போயிடுவான். ஏன்னா சேரனும் பாண்டியனும் ஒரு முட்டாள்தனத்தை செய்யறாங்க. என்னன்னா, அவங்க நாட்டை ஆள்றவங்க, அவங்க போய் வளமா இருக்க ஒரு காட்டை ஆளணும்னு ஆசைப்படுறாங்க. காட்டை ஆளணும்னு நினைக்கிறது தப்பு, அத ஆசைப்படுறாங்க. அதனாலதான் அவங்க தோத்து தோத்து போறாங்க. ஆனா நான் ஆசைப்படுறது நாட்டை ஆள்றதுக்கு இல்ல, பரம்பு நாட்டுல நான் ஆள்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனா பரம்பு நாட்டுல எனக்கு தேவையான ஒண்ணு இருக்கு, அதை நான் எடுத்துக்குவேன், ஜெயிச்சு எடுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லுவான். ஒரு பக்கம் சேரனோட தாக்குதல் திட்டம் வழி ஏற்படுத்திட்டு இருக்கான், மறுபக்கம் பாண்டியனோட வன்மம். இதுக்கு நடுவுல சோழன் அவன் ஒரு திட்டத்தோட வச்சிட்டு இருக்கான். இது எல்லாத்தையும் தாண்டி பரம்பு நாட்டுல கபிலர் ரொம்ப கவலையா இருப்பார். அவருக்கு என்னன்னா, இந்த தெய்வ வாக்கு விலங்குகளை பாண்டியன் எடுத்துட்டு போனதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாரு. அவன் ஏன் அதுக்கு அப்படி பண்ணனா அப்படின்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ரொம்ப ஆசையா இருப்பாரு. ஆனா வெளியே போக முடியலன்னு தனக்கு தானே நொந்துக்குவாரு. அப்படி நொந்து நொந்து பாடம் நடத்திட்டு இருக்கும்போது அங்கவை இருக்காங்கல்ல, பாரியோட மக, அவங்க வந்து ஏன் இப்ப ஏன் ஆசான் கவலையா இருக்கீங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு காரணத்தை சொல்லுவாரு. சொல்லும் போது, ஒண்ணும் இல்லாம என்னால வெளியே போக முடியலம்மா, அதுதான் காரணம். ஏன் நீங்க தாராளமா போயிட்டு வாங்க, உங்களை யாரும் இங்க அடைச்சு வைக்கலையே, நீங்க தாராளமா போகலாமே, எங்க அப்பா சொன்னீங்கன்னா அவர் உங்களை கூப்பிட்டு போவாரு, இல்ல நீங்களே விரும்பினா எப்ப வேணாலும் கிளம்பலாமே அப்படின்னு சொல்லும் போது, இல்லம்மா நான் இங்க வர வரைக்கும் பரம்பு நாட்டை பத்தி எனக்கு சாதாரணமா எதுவுமே தெரியாது. மத்த பாணர்கள்லாம் பாட்டு பாடுவாங்க, பாட்டு பாடினதே தெரிஞ்சிருக்கேன். அது தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு பரம்பு நாட்டுல நான் வந்ததுக்கு எல்லாமே நான் ஆச்சரியமா தான் பார்த்திருக்கேன். எனக்கு உலகத்துல எல்லாமே தெரிஞ்சாலும் பரம்பு நாட்டுக்கு நான் உள்ள வரும்போது எனக்கு எதுவுமே தெரியல. பரம்பு நாட்டை பத்தி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் ஆச்சரியப்பட்டேன். உலகத்துல உள்ள எல்லாமே எனக்கு எல்லாமே தெரிஞ்சு மத்தவங்க ஆச்சரியப்படுவாங்க. ஆனா எதுவுமே தெரியலன்னு நான் இந்த பரம்பு நாட்டை பத்தி ஆச்சரியப்பட்டுக்கிட்டேன். இப்ப இங்க உள்ள செடி கொடி மரங்கள்ல இருந்து மனுஷங்க வரைக்கும் எனக்கு எல்லாமே தெரியும். நான் வெளியே கொஞ்சம் போனாலும் அந்த மூவேந்தருக்கும் நான் ரொம்ப நெருக்கமானவன். அவங்கள பத்தி ஏதாவது நான் என்கிட்ட கேட்பாங்க, நான் எங்க இருந்தேன் கேட்பாங்க, நான் இங்க இருந்தேன்னு சொல்லுவேன். அவங்கள பத்தி நான் சொல்ல குறிப்பு சொல்ற மாதிரி ஆயிரும். நான் மனுஷங்களை பத்தி எதுவுமே சொல்ல வேணாம். சாதாரணமா செடி கொடிகளை பத்தி சொன்னாலே அதுவே பரம்பு நாட்டுக்கு ஆபத்தா போயிரும். அதனால நான் வெளியே போறது பரம்பு நாட்டுக்கே ஆபத்து அப்படின்னு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் சொல்லுவாரு. இன்னொன்னு, பரம்பு நாட்டை பாராட்டி எப்படி என் வாயில இருந்து பாட்டு வந்துரும், அது வந்து அது உங்களுக்கே ஆபத்தா போயிரும். இப்போ என்னோட எழுத்துக்களை தான் நீங்க பாடமா கத்துக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல என்னுடைய மொழி தான் பரம்பு நாடு கத்துக்குது. அப்ப இந்த உலகங்கிறது கிட்டத்தட்ட என்னோட உலகம் மாதிரி ஆயிடுச்சு, இந்த நாடுங்கிறது கிட்டத்தட்ட என்னோட நாடா மாறிடுச்சு. அதனால என் நாட்டுக்கு நானே ஆபத்து தெரிவிக்க என்னால முடியாது அப்படின்னு சொல்லும் போது கரெக்டா அந்த நேரத்துல பாரி வருவாரு. பாரி கபிலரை மட்டும் ஒரு இடத்த கூப்பிடுவாரு.
பாரி கபிலர் கூப்பிட்ட உடனே கபிலர் கூடயே போவாரு. ஆனா அரண்மனைக்கு போகாம அவங்க காட்டுக்குள்ள போவாங்க. காட்டுக்குள்ள போகும்போது அங்க அந்த கொட்டரை கூத்து இருக்குல்ல, அந்த கொட்டரை கூத்துக்கு மாதிரி இங்க பாணர் கூட்டம் நிறைய கூத்து நடந்துட்டு இருக்கும் அந்த கொட்டரை களத்துல. அப்ப இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கவே மாட்டாங்க. ஏன்னா கபிலருக்கு மனக்கவலை, வெளியே போக முடியலையே, வெளியே போனா பரம்பு நாட்டுக்கு ஆபத்தா போயிருமேன்னு. ஆனா பாரி ரொம்ப சந்தோஷத்துல இருப்பாரு. ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்னா சந்தோஷம், வேற மாதிரி சந்தோஷத்துல இருப்பாரு. அதனால இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு எதிர் எதிர் துருவத்துல இருக்கனால இந்த உணர்ச்சியில ரெண்டு பேரும் பேசாம வந்துட்டு இருப்பாங்க. அப்பதான் கபிலர் கொஞ்சம் பேசுவோமேன்னு பேசுவாரு. இந்த பாணர் கூட்டத்துல கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு, கவனிச்சியா நீ அப்படின்னு கேட்பாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஒண்ணு என்னத்த இருக்கு, நீங்களே வித்தியாசமா இருக்குன்னு சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க அப்படின்னு பாரி கேட்பாரு. ஒரு வித்தியாசம் எனக்கு தெரியலையே அப்படின்போது, உனக்கு எல்லாமே தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே பரவாயில்ல என்கிட்ட கேட்கற, என் வாயில இருந்து வரணும்னு ஆசைப்படுறேன், பரவாயில்ல நான் சொல்றேன். இந்த பாணர் கூட்டத்துக்குள்ள பாட்டு பாட தெரியாதவங்க கலந்துருக்க மாதிரி தெரியுது, இசைக்கருவி வாசிக்கிறாங்கல்ல அவங்க இசைக்கருவியை பத்தி தெரியாதவங்களே நடுவுல நிக்கிற மாதிரி தெரியுது, உனக்கு இது தெரியலையான்னு கேட்பாரு. ஆமா அவங்களாம் ஒற்றர்கள், எனக்கு தெரியுமே அப்படிம்பாரு பாரி. ஒற்றர்கள்னு நீ ஏன் இவ்வளவு கவலை இல்லாம இருக்க, ஒற்றர்கள் வந்து ஆபத்து இல்லையா, நமக்கு இப்ப ஏற்பட்ட சூழ்நிலையில வந்து ஒற்றர்கள் பரம்பு நாட்டுக்குள்ள வந்திருக்கிறாங்க, அவங்க கூத்து கலந்துக்கிறாங்கிறது ஆபத்து இல்லையான்னு கேட்கும்போது இந்த பரம்பு நாட்டுக்கு வர்றதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கா? இல்ல இல்ல. அதனால இவங்க என்ன பண்ணாங்க, ஒற்றர் வேஷத்துல பாணர் வேஷத்துல வராங்க. ஒற்றர்கள் வந்து பாணர் வேஷத்துல உள்ள வராங்க, வந்துட்டு போட்டு ஒண்ணுங்க ஒண்ணும் பிரச்சனை இல்லை அப்படிம்பாரு. சரி அதனால ஆபத்து இல்லையா, நீங்க அமைதியா இருக்குன்னு கேட்கும்போது, இப்ப எதிரி ஒரு தெய்வ வேஷம் போட்டு வரான் அப்படின்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க, தெய்வம் நினைச்சு சாமி கும்பிடுவாங்க. அது மாதிரி தானே இங்க வேற வழியே இல்லாம இப்ப இந்த பாணர் வேஷத்துல வராங்க, அது தானம் கேட்டு வராங்க. தானம் கேட்டு வராங்க, நம்ம என்ன பண்ண முடியும், வந்துட்டு போட்டு தானம் கொடுத்து அனுப்புவோம், பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாரு. வழக்கமா பாணர்கள் ஊருக்குள்ள வரும்போது அவங்க பரம்பு நாட்டு வீரர்கள் கீழே போய் கூட்டிட்டு வருவாங்க தெரியுங்களா? அப்படி கூட்டிட்டு வரும்போது அந்த பாணர்களை இவங்க மிரட்டி அவங்க கூட சேர்ந்து ஒற்றர்கள் வந்திருக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன பண்ண முடியாது, அந்த பாணர்கள் காட்டி கொடுக்க முடியாத நிலைமையில இருக்கிறாங்க. பரவாயில்ல இருந்துட்டு போட்டு, எதிரியாவே இருந்தாலும் நம்ம நாட்டுக்குள்ள நம்மள மீறி வர முடியாது இல்ல. ஏன்னா பாண்டிய நாட்டால முடியல, சேர நாட்டால முடியல. இப்ப பாண்டியன் காலமண்ணை முடிச்சு அமுச்சு விட்டாரு, காலமண்ண கூட்டம் அவங்களாலேயே கூட முழுசா முடியல, நாங்க பாத்துட்டோம்ல. அதனால ஒன்னும் பிரச்சனை இல்ல. இன்னொன்னு சொல்லிடுறேன், இந்த ஒற்றர்கள் வந்து இவங்க கொண்டு போற செய்தியை மட்டும் வச்சு பரம்பு நாட்டை எங்களால ஒண்ணும் அவங்களால ஒண்ணும் பண்ணிட முடியாதுன்னு சொல்லி ரொம்ப உற்சாகமா நடப்பான் பாரி. ஆனா அந்த மூன்று வேந்தர்கள் கூடி ரொம்ப பழக்கமா நெருக்கமா இருந்தனால காரணத்தினால கபிலருக்கு அவங்களோட சூழ்ச்சி தெரியும் நல்லா. அவருக்கு இன்னும் கொஞ்சம் அமைதியா இருக்கும், பயமா இருக்கும். அது பாரி அமைதியா இருக்கிறது ரொம்ப ரொம்ப பயமா இருக்கும். ஒரு கலக்கத்தையே கொடுத்துருச்சு. உடனே சொல்லுவாரு பாரி, கவலைப்படாதீங்க, கூத்து பார்க்க வரேன்னு சொல்லி நிறைய ஒற்றர்கள் இந்த பரம்பு நாட்டுக்கு வருவாங்க. அப்படி முத முதல்ல ஏற்கனவே வந்திருக்கிறாங்க, பல முறை வந்திருக்கிறாங்க. அப்படி அவங்க நான் வந்து ஒரு முத முதல்ல போர் தொடங்குனதுன்னு இருக்குல்ல, ஏன்னா முதல் போர், அந்த முதல் போருங்கிறதே பரம்பு நாட்டுக்கு கூத்து பார்க்க வந்த ஒற்றர்களால வந்ததுதான் அப்படின்னு சொல்லுவான் பாரி. முதல் முறையா ஒரு கூத்துக்கு வந்த ஒரு ஒற்றன் சொல்லிதான் என்னுடைய முதல் போரே தொடங்குனுச்சு. அந்த போர்ல தான் சேரனுக்கு எதிராக நாங்க சண்டை போடுற மாதிரி ஆச்சு. அந்த போர்ல தான் உதயன் சேரலோட அப்பா இருக்காருல்ல, இப்ப பேரரசா இருக்காருல்ல, அவரோட அப்பா செம்மாஞ்சேரல தலையை நான் வெட்டி எறிஞ்சேன் அப்படின்னு சொல்லுவான் பாரி.
அதாவது செம்மாஞ்சேரோட தரைய பாரி வெட்டினது கபிலருக்கு தெரியும். ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு கூத்து தான் இருந்துச்சுங்கிறது கபிலருக்கு தெரியாது. ஒரு கூத்து களத்துல ஒரு ஒற்றர்கள் மூலமா நடந்த சம்பவமா அது அப்படின்னு கபிலர் ரொம்ப ஆச்சரியமா படுவாரு. அந்த ஆச்சரியம் என்ன, அந்த கதை என்ன, செம்மாஞ்சேரோட தலையை பாரியை வெட்டி எரிஞ்சான் அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு எபிசோட்ல பார்ப்போம். இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு கேப் வந்ததுனால கொஞ்சமா எபிசோடே போதும், இதுவே போதும். மீதி நம்ம நாளைக்கு எபிசோட்ல பார்ப்போம்.